இப்போ நாம் அன்றாடம் அதிகமாக பயன்படுத்துகிற ஆங்கில வார்த்தை தமிழ் பேர் சிலவற்றை கொடுங்க. உதாரணம் ஒய்ஃபைனா என்ன?
அருகலை.
இருபத்தி ஓரு வருடங்களாக ஆங்கிலம் கலக்காமல் எல்லா இடத்திலும் தூய தமிழில் பேசி வரும் தமிழ் அழகன் குறித்து நாம் சில மாதங்களுக்கு முன்னர் செய்தி வெளியிட்டிருந்தோம். தான் தூய தமிழில் பேசுவதால் பல இடங்களில் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்படுவதாக அதில் அவர் வேதனைப்பட்டிருப்பார்.
எப்படி வாங்கிட்டு வந்தீங்க?
நான் இந்த உதிரி பாகங்கள் கிடைக்கக்கூடிய அங்காடிக்கு சென்று பழைய பொருட்களை கடைக்காரரிடம் கொடுத்து இதே போன்ற பொருட்களை கொடுங்கள் என்று கேட்டிருந்தேன். அவரும் பழைய பொருட்களை கவனித்துவிட்டு அதற்கேற்ற புதிய உதிரி பாகங்களை கொண்டு வந்து கொடுத்தார். இந்த மின் இணைப்புகளை செம்பிழை என்று சொல்ல வேண்டும்.
டியூப் லைட்டுன்னு சொல்லுவோம்.
குழல் விளக்கு. இதிலே வருத்தத்துக்குரிய ஒன்று, தமிழ்நாட்டிலே தமிழ் மக்கள் நடுவிலே தமிழன் ஒருவன் தமிழில் பேசுவதை வியப்பாக பார்ப்பதும் கேளிக்கையாக பார்ப்பதும், இவ்வாறு பேசி என்ன செய்யப் போகிறோம், என்ன சாதிக்கப் போகிறோம் என்ற கூற்றுகளை முன்வைப்பதும் எனக்கு மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. எண்ணற்ற அவமானங்களையும் சந்தித்து கொண்டு தான் வருகிறேன். குறிப்பாக காவல் துறையினர் மூலமாகத்தான் நான் பல அவமானங்களை சந்தித்து கொண்டு வருகிறேன். என்னுடன் பேசும்பொழுதும் என்னுடைய பேச்சுத் திறனை கேட்கும் பொழுதும் அவர்கள் என்னை ஏளனமாகவே பேசுகிறார்கள், ஏளனமாகவே பார்க்கிறார்கள்.
ஏராளமான எப்படி நீங்கள் அவங்கள கிண்டல் பண்ண நினைச்சுக்கிறாங்களா?
நான் அவர்களை கேலி செய்வதாக எண்ணிக்கொண்டு என்னிடம் எதிர்வாதம் செய்கிறார்கள்.
ஆங்கிலத்தில் பேசினால் நான் உங்களுக்கு வேலை ஒரு லட்சம் சம்பளம் தரேன் அப்படின்னு யாராவது சொன்னா என்ன செய்வீங்க?
தன்மானத்திற்கு விலை கிடையாது, சம்பளம் கிடையாது.
ம். ம், ம்.
நான் இதை தன்மான உணர்வாக எண்ணி செயல்பட்டு கொண்டு வருகிறேன். எனவே ஒருபொழுதும் பணத்திற்கு நான் இதை விலை பேச மாட்டேன்.
அந்த வேதனைகளை இன்றைக்கு தமிழ் அழகன் சாதனையாக்கியுள்ளார். தமிழ் அழகன் குறித்து நாம் வெளியிட்ட காணொலியை பார்த்த தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை ஆங்கிலம் கலக்காமல் தூய தமிழில் பேசி வருவதால் தமிழ் அழகனை ஊக்கப்படுத்தும் வண்ணம் அவரை நேற்று அழைத்து இருபதாயிரம் ரூபாய் பரிசு மற்றும் தூய தமிழ் பற்றாளர் என்ற விருது வழங்கி கௌரவித்துள்ளது. தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த விருதினை தமிழ் அழகன் அவர்களுக்கு வழங்கியுள்ளார். கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்ட நிலையில் தமிழக அரசு இந்த விருதை எனக்கு வழங்கியிருப்பது எல்லையில்லா மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் தூய தமிழில் பேசும் எனது இந்த பயணம் எனது இறுதி மூச்சு வரை தொடரும் என தமிழ் அழகன் விருது வாங்கிய பின் நம்மிடம் தெரிவித்துள்ளார்.
உங்களுக்கு விருது கிடைச்சதை உங்க குடும்பத்தார் எப்படி பார்க்குறாங்க?
நான் பட்ட இடர்பாடுகளையும் சிரமங்களையும் அவர்கள் அன்றாடம் எதிர்நோக்கி கொண்டு வருவதால் அவர்களுக்கு இது ஒரு புத்துணர்ச்சியையும் ஊக்கத்தையும் கொடுத்திருக்கிறது.
உங்களுக்கு என்ன விருது கொடுத்துருக்காங்க, எதுக்காக கொடுத்துருக்காங்க?
சென்னை மாவட்டத்தில் தூய தமிழ் பற்றாளராக என்னை தேர்வு செய்து தமிழ் தூய பற்றாளர் விருதினை தமிழக அரசு பெருந்தன்மையுடன் கொடுத்துள்ளார்கள். அதற்காக நான் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். குறிப்பாக நண்பர் கனி அவர்களுக்கும், இதற்கு ஒரு தூண்டுதலாக இருந்த அம்மா திருமதி தமிழ்ச்செல்வி கன்னட மொழி விரிவுரையாளருக்கும் மனமார்ந்த நன்றியை வேளையில் தெரிவிக்க விரும்புகிறேன்.
தமிழ்நாடு அரசு உங்களுக்கு இந்த விருதை கொடுத்து உங்க வீட்டில் இருக்காங்கல்ல, அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அரசுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இதை போன்ற செயல்பாடுகளை அவர்கள் மென்மேலும் பெருக்க வேண்டும்.
நம்ம சேனல் மூலமாக தான் முதன் முதல்ல பரவலாக வெளி உலகத்திற்கு உங்களை பற்றி தெரிய வந்துச்சு.
உண்மையாகவே ஊடகத்தின் மீது எனக்கு உடன்பாடு இல்லாத சூழலில் ஊடகத்தின் வழியாக இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை நான் பெருமகிழ்ச்சியாக கருதுகிறேன். அந்த ஊடக நிலையத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
இப்போ நாம் அன்றாடம் அதிகமாக பயன்படுத்துகிற ஆங்கில வார்த்தை தமிழ் பேர் சிலவற்றை கொடுங்க. உதாரணம் ஒய்ஃபைனா என்ன?
அருகலை.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.